இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது அரிசி. ஒரு பழமொழி உண்டு, அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண். அவனே தெளிவாக சொல்கிறான், அரியும் சிவனும் ஒன்று என்று. நாம் தான் பிரிச்சியே பேசிகிட்டு இருக்கோம். சிவனே பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரிச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் சிவன்தான். அரிசிக்கு இறைவனுடைய நாமத்தையே சூட்டியிருக்கிறார்கள் தமிழர்கள். உணவென்பது இறைவனுக்கு ஒப்பானது. இந்த உணவில் ஒவ்வொரு இனத்திற்கும் தாய் உணவு என்று ஒன்று உண்டு. தமிழருடைய தாய் உணவு அரிசி. இந்த அரிசியை சாப்பிடுகிறவர்கள் யார் என்று வைத்து அவர்கள் யார் என்று தீர்மானித்து விடலாம். தொல்குடிகளான தமிழர்கள் புழுங்கல் அரிசியை மட்டுமே சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த புழுங்கல் அரிசி என்பது உஷ்ணத்தை காக்கக்கூடியது. பச்சரிசி என்பது உஷ்ணம். இந்த குளிர்காலத்தில் இந்த அறுவடை சமயத்தில் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் பச்சரிசியில் பொங்கல் வைப்பார்கள் தமிழர்களும். அதன் பிறகு அவருடைய உணவு என்பது நெல்லை அவித்து அதன் பிறகு காய வைத்து அதனை அரிசியாக்கி உண்பார்கள். அந்த புழுங்கல் அரிசி நம்முடைய மாநிலம் என்று பார்த்தால் உஷ்ணப்படியான மாநிலம். உஷ்ணங்கள் அதிகமாக இருக்கிறது. வெயில் காலம் தான் ரொம்ப ஜாஸ்தி. குளிர்காலம் என்பது ஒரு 2 மாதங்கள் தான். அதுவும் கடுங்குளிர் என்பது இருக்காது வட இந்தியாவை போல. இந்த அரிசியை 3 மாதத்தில் விளையக்கூடிய அரிசி, 6 மாதத்தில் விளையக்கூடிய அரிசி, 9 மாதங்களில் விளையக்கூடிய அரிசி என்று நெல்லில் குறுவை, சம்பா என்று பல வகையான நெல்களை விளைவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு 3 மாதங்களுக்குள்ளாகவே நெல்லை விளைவித்து அதை அரிசியாக்கி நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பழக்கம் புழுங்கல் அரிசியை சாப்பிடுவது என்பது. இந்த புழுங்கல் அரிசியை சாப்பிடுபவர்கள் நல்ல உழைப்பாளிகளாக இருப்பார்கள். பச்சரிசியை சாப்பிடுபவர்கள் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூகத்தின் மூலமாகவே மூளைக்கு மட்டும் அவர்கள் உழைப்பு, உடல் உழைப்பு என்பது இருக்காது. நான் சொல்ல வருவது உங்களுடைய இனம் எது, உங்களுடைய சமூகம் எது, உங்களுடைய மொழி எது, இதை முதலில் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அதாவது பேசுகின்ற மொழியில் இனம் இருக்காது. யார் வேண்டுமானாலும் பேசலாம். ஆங்கிலேயன் கூட தமிழ் பேசினால் அவன் தமிழனாகிவிட முடியாது. தெலுங்கன் தமிழ் பேசினால் அவன் தமிழனாக முடியாது. தமிழன் தெலுங்கு பேசினால் அவன் தெலுங்கனாகி விட முடியாது. இனமும் மொழியும் கலாச்சாரமும் பண்பாடும் உணவின் மூலமாகவே தீர்மானிக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள் அறிஞர்கள். அந்த வகையில் தமிழருடைய உணவு என்பது அரிசி. இந்த அரிசியை வடித்துத்தான் சாப்பிட வேண்டும். இதை வடித்து சாப்பிட்டோம் என்று சொன்னால் அதில் உள்ள சத்துக்கள் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று கஞ்சியாக வருகிறது, ஒன்று சோறாக கிடைக்கிறது. இந்த சோறாக கிடைப்பதை பகலில் உண்டு விடுகிறோம். கஞ்சியாக கிடைப்பதை தண்ணீர் ஊற்றி காலையில் நீராகாரமாக உண்டு வருகிறோம். அப்படி நீராகாரமாக உண்டு வரும்போது அதுவே மிகப்பெரிய சத்தாக நமக்கு கிடைக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் நாம் இன்றைக்கு இந்த குக்கர் என்கின்ற பாத்திரத்தை கொண்டு வந்து உணவை வேகமாக சமைத்து அந்த உணவில் உள்ள சத்துக்களெல்லாம் வீணாக்கி வெறும் சக்கையை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அரிசியை வேக வைத்து அதை வடித்து சாப்பிட்டு கொண்டிருந்த நம் பாட்டிமார்கள் 10 பிள்ளையை பெற்றெடுத்தார்கள். எந்த குறையுமின்றி வளர்த்தார்கள். அவர்களும் வளர்ந்து மடிந்தார்கள். ஆனால் இன்றைக்கு வாழும்போதே செத்து செத்து மடிந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் நம் தாய் உணவான அரிசியை விட்டுவிட்டதுதான். அரிசி சாப்பிட்டால் இறைவனே உள்ளே உணவாக போகிறான் என்பதுதான் அர்த்தம். அதற்குத்தான் அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண் என்று சொன்னார்கள். அரி என்றால் விஷ்ணு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை, அரியும் சிவனே. அவன் சொல்லுகிறான், அரியும் சிவனும் ஒன்று. அரிதான் சிவன் என்று சொல்லுகிறான். சிவனே இந்த சீவனை வளர்ப்பதற்கு உணவாக அரிசியை படைத்திருக்கிறான். இந்த சீவன் வளர வேண்டும் என்று, ஜீவன் என்று சொல்வார்கள் வடமொழியில், ஜி அல்ல. இந்த சீவன் வளர வேண்டும் என்று சொன்னால், இதில் உயிர்ப்பு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய உணவான அரிசி உள்ளே போக வேண்டும். அந்த அரிசியை வடித்து சாப்பிடுங்கள். அப்படி வடிக்கும் பொழுது அந்த தண்ணீரை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தண்ணீரை இரவில் சாதத்தில் போட்டு ஊற்றி வைத்து காலையில் அதை பழைய சோறாக சாப்பிடுங்கள். கூடவே சிறிய வெங்காயத்தை பயன்படுத்துங்கள். இந்த சிறிய வெங்காயத்தை பற்றி அடுத்த தொடரில் பார்ப்போம். அரிசி என்பது தமிழருடைய தாய் உணவு. தாய் உணவை மறந்துவிட்டால் தாயையே மறந்து விடுவோம்.